Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம உருளைக்கிழங்கை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம தயிர் சாதம் அந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு பொறுத்த வரைக்கும் மசாலா பிரியாமையும் அதே சமயம் ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். இது எப்படி பண்ணலான்றது நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 உருளைக்கிழங்கு வந்து நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. இது கட் பண்ணுறது விதம் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக நீங்கள் வந்து 4 பீஸை கட் பண்ணிவிட்டு இந்த ஓர எட்ஜஸ்லாம் வந்து நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா மெலிசாக எவ்வளோ மெலிசாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக வெட்டிக்கோங்க. ரொம்ப குண்டு குண்டாக வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாகவே நம்ம வறுத்த உடனே ரொம்ப அந்த மாதிரி அமத்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா மெலிசு மெலிசாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து வெட்டிட்டு உடனே வந்து நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெட்டுற பீசஸ் எல்லாத்தையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெளியிலேயே வச்சுருந்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா கலர் மாறிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ வெட்டுறீங்களோ, சீக்கிரம் சீக்கிரமாக வெட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வெட்டி வெட்டி இதில் வந்து ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம கட் பண்ணதை ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பாத்திரத்தில் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வெறும் தண்ணி இல்லாமல் வெறும் உருளைக்கிழங்கை வந்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறமேல் நம்ம வந்து காய வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம தனியாக நம்ம எடுத்தாலும் நல்ல ஈரப்பசையோடு இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு. ஒரு சொட்டு ஈரப்பசை கூட இல்லாத அளவுக்கு நம்ம ரெடி பண்ணோம். ஒரு காட்டன் துணி இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒயிட் காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது நல்ல காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுத்து வச்சுட்டு இதை வந்து நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துக்கும். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக நல்லா உறிஞ்சதுக்கப்புறமேலு இதை வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் வந்து ஈரமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2.5 ஸ்பூன்ற அளவு பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக எடுத்து இதில் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு கார்ன்ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே 2.5 ஸ்பூன் கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காஷ்மீரி சில்லி வந்து பவுடர் பார்த்தீங்கன்னா வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கலருக்காக ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு கலர் வேணாம், காரம் மட்டும் வேணும்னா நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமேலு ரெட் சில்லி பவுடர் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 2 ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பெப்பர் பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனு, அப்படின்னா சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தண்ணி விடாமல் நல்லா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக கையாலேயே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து மசாலா வந்து அதிகமாக வேணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்க்கும் போதே நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துட்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒன்று ஒன்றும் தனித்தனியாக இருக்கணும். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அடுப்பில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு நல்லா வந்து 2 பீஸ் போட்டு பாருங்கள். நல்லா வெளியே மேலே வருதான்னு போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேல மற்ற எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்னால் ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமேலு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மேலே வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமேலு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுக்க ஆரம்பிங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொறு மொறுன்னு வரணும்னா, நல்லா வரணும்னா, ரொம்ப நேரத்துக்கு இருக்கணும்னா இந்த வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்துட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் வறுத்துட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம போட்டுக்கலாம். இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு திரும்பவும் ஆட் பண்ணி நம்ம வறுங்க. அப்போ தான் வந்து நல்லா இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வடையெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வறுத்துட்டு பாதி வேக்காட்டில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேல் திரும்பவும் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா நமக்கு ரொம்ப நேரத்துக்கு மொறு மொறுன்னு இருக்கும். நார்மலாக உருளைக்கிழங்கு வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா சிப்ஸ் செய்வோம், அப்படி இல்லைன்னா பொரியல் மாதிரி செய்வோம், அப்படி இல்லைன்னா கூட நம்ம மசாலா போட்டு அப்படியே வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக போட்டு வறுக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப டைமே எடுக்காது. இப்போ உடச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தெரியும் எந்த அளவுக்கு க்ரன்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.